அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல் புரட்டாசி மாதத்தில் என்னெல்லாம் செய்யலாம், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்க போறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டனை அழுத்தி விட்டுருங்க. புரட்டாசி என்றாலே திருமலை திருப்பதியும் அங்கு இருக்கும் திருவேங்கடவனும் தான் நம் நினைவுக்கு வருவார். புரட்டாசி மாதம் புனித மாதமாக இருப்பதாலும் பெருமாளுக்கு உகந்த மாதமாக இருப்பதாலும் வைணவ கோவில்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறும். முன்னோர்களின் ஆசியை பெற்று தரும் மிக அற்புதமான மாதம் புரட்டாசி மாதம். சூரியன் கன்னி ராசியில் பெயர்ச்சியாகி தென் திசையை நோக்கி தனது பயணத்தை தொடங்கும் மாதமாகவும் இருக்கும். தென் திசை என்பது யமதர்மன் இருக்கும் திசையாகும். புரட்டாசி மாதத்தில் புதனையும் இவரின் அதிபதியான மகாவிஷ்ணுவையும் வழிபடுவதால் சனி, ராகு, கேதுவால் உண்டாகும் தோஷங்கள் நீங்கும். புதனின் நட்பு கிரகம் சனி. எனவே இவரை வழிபடுவதால் சனி தோஷம் நீங்கும். புதன் சகல கலைகளிலும் வல்லவர். புதன் புத்தி கூர்மை, கற்றல் போன்றவற்றிற்கு அதிபதி. ஆகையால் இவரை வழிபடுகிறவர்களுக்கு அறிவை கொடுப்பார். புரட்டாசி மாதத்தில் செய்ய வேண்டியவை: பெருமாள் வழிபாடு, நவராத்திரி பூஜை. நவராத்திரியின் கடைசி நாளான விஜயதசமியில் குழந்தைகளுக்கு புதிதாக கல்வி கற்றுக்கொள்ள தொடங்குவது சிறந்த மாதமாகும். புரட்டாசி மாதத்தில் செய்யக்கூடாதவை: புதிய வீடு வாங்குதல், புதிதாக தொழில் தொடங்குதல், வியாபாரம் தொடங்குதல், கிரகப்பிரவேசம் அல்லது புதுமனை புகுவிழா செய்தல், வாடகைக்கு குடி போகுதல் போன்ற சுப காரியங்கள் இந்த மாதத்தில் செய்யக்கூடாது.